அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் டிஎன்பிஎஸ்சி எக்ஸாமில் தமிழ் கொஸ்டின்ஸ் பற்றி தான் பார்க்க போகிறோம். நம்ம எந்த அளவுக்கு படிக்கிறோமோ அந்த அளவுக்கு டெஸ்ட் ப்ராக்டிஸும் ப்ரீவியஸ் இயர் கொஸ்டினும் ரொம்பவே முக்கியம். நான் ஒரு நாளைக்கு 3 வீடியோ போடுவேன். History, polity, geography, economics, Tamil இந்த மாதிரி ஏதாச்சும் ஒரு சப்ஜெக்ட் எடுத்து அதில் 50-50 கொஸ்டின்ஸாக 3 வீடியோ போடுவேன். சரிங்களா? நீங்கள் ஒரு நாளைக்கு 150 கொஸ்டின்ஸ் படித்தா மந்த் எண்டில் 4500 கொஸ்டின்ஸ் வந்து உங்களுக்கு கிட்டத்தட்ட படிச்சிருவீங்க. அதே ஒரு 10 மாதம்னு பார்த்தோம்னா கிட்டத்தட்ட நீங்கள் நியர்லி 50,000 கொஸ்டின்ஸ் வந்து உங்களுக்கு படித்து முடிச்சிடலாம். சரிங்களா? உலகின் தலை சிறந்த சொல் செயல். நாம் நம்ம செயலை செஞ்சு முடித்தாதான் இந்த உலகம் நம்மளை மதிக்கும். ஸோ இந்த வருஷம் நீங்கள் வேலைக்கு போய் ஆகணும் அப்படின்னு நினச்சி படிங்க. இந்த வீடியோவோட டியூரேஷன் மேக்ஸிமம் 10லேருந்து 15 நிமிஷம் தான் இருக்கும். ஸோ அதை மட்டும் ஸ்பெண்ட் பண்ணுங்கள், உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாகவே இருக்கும். சரி வாங்க கொஸ்டின்ஸ் பார்க்கலாம். தமிழ் மொழியின் சிறப்பு பெயர் என்ன? தமிழ் மொழியின் சிறப்பு பெயர்களில் ஒன்று செந்தமிழ். தமிழின் முதல் இலக்கண நூல் என்னன்னு பார்த்தோம்னா தொல்காப்பியம். தொல்காப்பியத்தின் ஆசிரியர் தொல்காப்பியர். சங்க இலக்கியங்கள் மொத்தம் எத்தனை அப்படின்னு கேட்டிருக்காங்க. சங்க இலக்கியங்கள் மொத்தம் 18. அதாவது சங்க இலக்கியங்கள் என்பன யாது என்னன்னு பார்த்தீங்கன்னா 10 பாட்டு 10ம் 8 தொகை 8ம் இதை சேர்த்து தான் சங்க இலக்கியங்கள்னு சொல்கிறாங்க. சரிங்களா? ஆக மொத்தம் 18 இலக்கணங்கள் இருக்குது. 8 தொகையில் இடம் பெறாதது எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. கீழே உள்ளதில் 8 தொகையில் அகநானூறு, புறநானூறு, ஐங்குறுநூறு இது எல்லாமே பார்த்தீங்கன்னா 8 தொகை நூல்கள் அடங்கும். ஆனால் சிலப்பதிகாரம் அப்படிங்கிறது ஒரு காப்பிய வகையை சேர்ந்தது. இதனால் இது 8 தொகை நூலில் அடங்காது. 10 பாட்டில் இடம்பெறும் நூல் என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. இது பட்டினப்பாலை. மீதி இருக்கிற 3 குறுந்தொகை, நற்றிணை, கலித்தொகை இது எல்லாமே பார்த்தீங்கன்னா 8 தொகை நூல்களில் சேரும். சரிங்களா? திருக்குறள் எழுதியவர் திருவள்ளுவர். திருக்குறளில் உள்ள அதிகாரங்களின் எண்ணிக்கை 133. திருக்குறளில் உள்ள மொத்த குறள்களின் எண்ணிக்கை 1330. திருக்குறளின் 3 பாகங்கள் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா அறம், பொருள், இன்பம். இதில் அறத்துப்பாலில் 38 அதிகாரங்களும், பொருட்பாலில் 70 அதிகாரங்களும், இன்பத்துப்பாலில் 25 அதிகாரங்களும், ஆக மொத்தம் 133 அதிகாரங்கள் உள்ளது. சரிங்களா? சிலப்பதிகாரம் எந்த வகை இலக்கியம் அப்படின்னு பார்த்தோம்னா காப்பிய வகையை சேர்ந்தது. சிலப்பதிகாரத்தை எழுதியவர் இளங்கோவடிகள். மணிமேகலை எழுதியவர் சீத்தலை சாத்தனார். ஐம்பெரும் காப்பியங்களுள் இடம் பெறாதது எதுன்னு கேட்டிருக்காங்க. இதில் சிலப்பதிகாரம், மணிமேகலை, சீவக சிந்தாமணி, வளையாபதி, குண்டலகேசி இதுதான் பார்த்தீங்கன்னா ஐம்பெரும் காப்பியங்கள். இது கம்பராமாயணம் வந்து இதில் அடங்காது. கம்பராமாயணம் எழுதியவர் யாருன்னு கேட்டிருக்காங்க, கம்பர். கீழே உள்ளவர்களில் பக்தி இலக்கியம் தொடர்புடையவர்கள் யாருன்னு கேட்டிருக்காங்க. நாயன்மார்களும் ஆழ்வார்களும் பக்தி இயக்கம் சம்பந்தப்பட்டவங்க தான். தேவாரம் பாடியவங்க மொத்தம் எத்தனை பேரும் பார்த்தோம்னா 3 பேர். அப்பர், சுந்தரர், சம்பந்தர். அவங்க தான் அந்த 3 பேர். சரிங்களா?
4000 திவ்ய பிரபந்தம் பாடியவர்கள் யாருன்னு பார்த்தோம்னா ஆழ்வார்கள் பாடியிருப்பாங்க. ஆழ்வார்களோட எண்ணிக்கை எத்தனை அப்படின்னு பார்த்தோம்னா ஆழ்வார்களோட எண்ணிக்கை மொத்தம் 12. சிற்றிலக்கிய வகை அப்படின்னு பார்த்தோம்னா பரணி. மொத்த சிற்றிலக்கியம் 96 வகை சிற்றிலக்கிய வகை இருக்கு. அதில் ஒன்று இங்கே இதில் வந்து பொருந்தாது கேட்டிருக்காங்க, சரிங்களா? அதில் வந்து பரணி. கலிங்கத்து பரணியை எழுதியவர் யாருன்னு பார்த்தோம்னா ஒட்டக்கூத்தர். நன்னூல் எழுதியவர் யாருன்னு பார்த்தோம்னா பவனந்தி முனிவர். இந்த நன்னூல் பவனந்தி முனிவர் தான் பார்த்தீங்கன்னா தமிழை வந்து ஓரெழுத்து ஒரு மொழி மொத்தம் 42 படிப்போம். அது வந்து இவர் சொன்னது தான், சரிங்களா? ஓரெழுத்து ஒரு மொழி 42 அப்படின்னு சொல்லியிருப்பாரு. யாப்பு எதனுடன் தொடர்புடையது அப்படின்னு கேட்டிருக்காங்க. யாப்பு அப்படிங்கிறது ஓசையுடன் தொடர்புடையது. தமிழ் எழுத்துக்கள் மொத்தம் எத்தனை அப்படின்னு கேட்டிருக்காங்க. தமிழ் எழுத்துக்கள் மொத்தம் 247. உயிரெழுத்துக்கள் பார்த்தோம்னா 12, மெய்யெழுத்துக்கள் பார்த்தோம்னா 30. ஆயுத எழுத்து அப்படிங்கிறது அக் அப்படின்னு சொல்லுவோம். உரிச்சொல் அப்படிங்கிறது எந்த வகையை சார்ந்தது அப்படின்னு கேட்டிருக்காங்க. அடை வகையை சார்ந்தது, சரிங்களா? எதிர்ச்சொல்லுக்கு எடுத்துக்காட்டு எது சரியா பொருந்திருக்குன்னு பார்க்கணும். பெரிய சிறிய, சரிங்களா? கீழே கொடுக்கப்பட்டுள்ளவற்றில் எது ஒரு சொல் தரும் சொற்கள்னு கேட்டிருக்காங்க. எதிர்ச்சொல் பார்த்தீங்கன்னா இரவு பகல், அது வந்து வெவ்வேறு பொருளாக தரும். ஆனால் இணைச்சொல் அப்படிங்கிறது தான் அடை அப்படின்னு பார்த்தீங்கன்னா தேனடையும் குறிக்கும், அடைக்கிறது அதையும் குறிக்கும். அதனால தான் ஒரு பொருள் தரும் சொற்கள்னு சொல்லி இணை சொற்கள் இங்கே சொல்லியிருக்காங்க. அறம் என்ற சொல்லின் பொருள் ஒழுக்கம். உவமை அணிக்கு எடுத்துக்காட்டு. உவமை அணிக்கு எடுத்துக்காட்டு என்னன்னா சிங்கம் போல் வீரன். இங்கே போல் வந்திருக்கிறதுனால உவமை அணிக்கு எடுத்துக்காட்டா சொல்லியிருக்காங்க. அதுவே உருவக அணிக்கு எடுத்துக்காட்டு என்னன்னா அவன் சிங்கம், அவனே சிங்கம் தான், சிங்கம் மாதிரி அவன் கிடையாது, அவனே சிங்கம் தான். இதை தான் ஒரு சிங்கத்தை வந்து உருவகப்படுத்திக்கிறது, சரிங்களா? எதை நம்ம இப்போ நான் வந்து சிங்கம்னா நான் தான் சிங்கம்னு உருவகப்படுத்திக்கிறது. சிங்கம் போல இவன் அப்படின்னு சொன்னா அது உவமை, ஓகேங்களா? பழமொழி எந்த வகையை சார்ந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பழமொழி தொடர்ச்சொல் வகையை சார்ந்தது. கற்றது கைமண் அளவு என்பது பழமொழி. கீழே கொடுக்கப்பட்டுள்ளவர்களில் யார் உரைநடை ஆசிரியர்னு கேட்குறாங்க. உவேசா, சரிங்களா? தமிழ் தாத்தா என அழைக்கப்படுபவர் உவே சுவாமிநாத ஐயர். மகாகவி பாரதியார் பாடியது தேசபக்தி பாடல்கள். பாரதியாரின் இயற்பெயர் சுப்பிரமணியன். புது கவிதையின் முன்னோடி அப்படின்னு அழைக்கப்படுறவங்க பாரதியார். யாமறிந்த மொழிகளிலே தமிழ் மொழி போல இனிதாவது எங்கும் காணோம் அப்படின்னு சொன்னவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா பாரதியார். பாரதிதாசன் இயற்பெயர் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா சுப்புரத்தினம். தமிழ் இனிமை அப்படின்னு பாடினவர் யாருன்னு பார்த்தோம்னா பாரதிதாசன். நவீன உரைநடை வளர்ச்சிக்கு காரணம் அச்சு ஊடகம். அச்சு ஊடகம் இல்லைன்னா இந்த அளவுக்கு நம்ம புக்கோ எதுவுமே அந்த அளவுக்கு படிச்சிருக்க முடியாது. எந்த இதுவுமே பிரிண்ட் ஆகலைனாலே நம்ம எதுவும் படிச்சிருக்க முடியாது. அதுதான் நவீன உரைநடை வளர்ச்சிக்கு காரணம்னு சொல்லி அச்சு ஊடகத்தை சொல்றாங்க. கட்டுரை வகை என்பது உரைநடை. நாடக இலக்கியத்திற்கு உரியவர் அப்படின்னு சொல்லி சங்கரதாஸ் சுவாமிகளை சொல்லியிருக்காங்க. முதல் தமிழ் எழுத்து, தமிழின் முதல் எழுத்து அப்படிங்கிறது ஆ.
சொல்லின் சிறிய பகுதி என்பது எழுத்தை குறிக்கும். பதினெண் என்பது 18ஐ குறிக்கும். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப சிம்பிளாக தாங்க வச்சுருக்கேன். எதுவுமே பெருசாக கஷ்டங்கிறதே கிடையாது. இன்றைக்கி தான் ஃபஸ்ட் டே, நம்மளே இது ஃபஸ்ட் டே அதுவுமே ரொம்ப ஃபுல்லாக எதுக்கு இது பண்ணுமே அப்படின்ட்டு தான் சின்ன சின்னதாக எடுத்து வச்சிருக்கு. இன்னும் போக போக பார்த்தீங்கன்னா நல்ல லிபரலாக எடுத்து வச்சிடலாம். சரிங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் சந்திப்போம். Thank you.